உறவுகள் யாவருக்கும் வணக்கம். இது நம்முடைய காமன்மேன் யூடியூப் சேனல். அரசின் பற்பல நலத்திட்டங்களை உங்களை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அரசின் நலத்திட்டங்கள் மட்டும் இல்லை, ஊராட்சி சம்மந்தப்பட்ட அநேக பதிவுகள், பட்டா சம்மந்தப்பட்ட பதிவுகள், அரசின் நலத்திட்டங்கள் எல்லாமே, அதாவது அவ்வப்போது கவர்மெண்ட் கொடுக்குற ஸ்கீமை பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு பதிவு பண்ணுறது, எல்லா டோட்டல் இணையத்தில் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அத்தனை தகவல்களையும் நம்ம அந்த சேனலில் பதிவேற்றம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நீங்கள் பின்தொடருங்க. ஏன்னா அவ்வப்போது வெளியிடுகிற காணொலி வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கு ஒரு முக்கியமான தகவலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட வெப்சைட்டை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் போயிட்டு நீங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் என்னென்னலாம் ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஓப்பன் பண்ணணும் உங்களுக்கு வந்து இந்த பேஜ் வந்து ஆங்கிலத்தில் தான் வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு தமிழ் வடிவம் தமிழில் புரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா தமிழ் வடிவத்தை நீங்கள் முதல்ல கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாமே டோட்டலாக வந்து தமிழில் இப்போ மாறிடும். இப்போ பாருங்கள், இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, ஆளுநருக்கு வந்து நம்ம ஆளுநரோட டீட்டெயில் பார்த்துக்கலாம், இதில் முதலமைச்சரோட டீட்டெயில் பார்த்துக்கலாம், அமைச்சரவையோட டீட்டெயில் பார்த்துக்கலாம், தலைமைச் செயலாளரோட டீட்டெயில், துறைகள் பார்த்துக்கலாம், அனைத்து மாவட்டங்களை பற்றின விஷயங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லை திட்டங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லை பார்த்திங்கன்னா முதலமைச்சரோட தனிப்பிரிவு, அப்புறம் மாவட்டத்தோட முக்கிய விஷயங்கள், அலுவலகங்கள், தமிழ்நாடு மின்சார வாரியம், சென்னை மாநகராட்சி பற்றின விஷயங்கள், சென்னை பெருநகர குடிநீர், இது எல்லாமே டோட்டலாக வந்து இதில் இந்த வெப்சைட்டில் வந்து நம்ம பார்த்துக்கலாம். இது மட்டும் இல்லை பார்த்திங்கன்னா சேவைகள், இந்த சேவைகளை போய் நீங்கள் கிளிக் பண்ணி ஒவ்வொரு அரசு இணையவழி சேவைகள் வர்த்தகம் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் பார்த்துக்கலாம். அது பார்த்திங்கன்னா அரசு விடுதி சேர்க்கை, விண்ணப்ப படிவங்கள், இதில் வந்து முக்கியமாக எல்லா விண்ணப்ப படிவங்களும் இதில் கிடைக்கும். அதாவது சாதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, மிகவும் பிற்படுத்தோர் மட்டும் மட்டும் சிறுபான்மை நலத்துறை, அந்த அரசு விடுதியில் சேர்த்துக்கொள்ள அந்த விண்ணப்பம். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் விண்ணப்ப படிவம் நம்ம இதிலே போய் டவுன்லோட் பண்ணி எடுத்து பண்ணி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு திட்டங்களுக்கும் நம்ம வந்து இதில் அரசாணை கூட நம்ம போய் தேடி எடுத்துக்கலாம். ஸோ எல்லா தகவலுமே இதில் நீங்கள் கிடைக்கும். இப்போ பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா ஆவணங்கள், சட்டம் மற்றும் விதிமுறைகள், அரசோட இணையதளங்கள்லாம் இதில் போய் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், மத்திய அரசு நிறுவனங்கள், வாரியங்கள் மற்றும் பொதுத்துறை நிறுவனம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாருங்கள், சேவைகள், திட்டங்கள், படிவங்கள், ஆவணங்கள் இப்போ ஃபுல்லாகவே இதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திட்டங்களை பற்றின விஷயங்கள் இதில் போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆவணங்கள் அதோட எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா, படிவங்கள் வேணும்னா இதில் நீங்கள் என்ன செய்யலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஆவணங்களில் போய் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆதிதிராவிட பழங்குடியினர் நலத்துறை, வேளாண்மைத்துறை, மக்கள் சாசன மேலாண்மைத்துறை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது கொள்கை விளக்கு குறிப்பு பாருங்கள். டீட்டெயில் ஃபுல்லாகவே அந்த பிடிஎஃப் உங்களுக்கு டவுன்லோட் ஆகிக்கும். வேளாண்மைத்துறை பற்றின அனைத்து தகவல்களையும் நம்ம இந்த பிடிஎஃப் பற்றி பார்த்துக்கலாம். பாருங்கள், தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள், வேளாண்மை பொறியியல், தமிழ்நாடு மேலாண்மை பல்கலைக்கழகம் விதைச்சான்று மற்றும் டோட்டலாக தான் வந்து ஒவ்வொரு இதை பற்றின விஷயங்கள் எல்லாமே இதில் வந்துடும். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிச்சயமாக கவர்மெண்ட்டை பற்றின எல்லா விஷயங்களுமே இந்த இணையதளத்தில் நம்ம பார்த்துக்கலாம். இதில் பாருங்கள், நம்ம தமிழ்நாடோட மொத்த பரப்பு, நம்ம மொழி, நம்மளோட தலைமையிடம், இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கலாம். இதில் இந்த மேலே அரசாணை பார்த்தீங்கன்னா, அரசாணை கிளிக் பண்ணிங்கன்னா அவ்வப்போது அரசு வெளியிடுகிற அரசாணைகளை பற்றின விவரங்கள் எல்லாமே வந்துடும். இந்த பாருங்கள், அரசாணை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதிதிராவிட பழங்குடி நலத்துறை, வேளாண்மைத்துறை, கால்நடைத்துறை, பசு எல்லாமே அதுக்கான அரசாணைகள் வந்து நம்மளுக்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இது சம்மந்தமாக எத்தனை அரசாணை அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறாங்களோ அந்த ஃபுல் டாக்குமெண்ட் இதில் வந்துடும். சமீபத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிறப்பிக்கப்பட்ட அரசாணை இதெல்லாம். உங்கள் அரசாணை நீங்கள் தேடி எங்கேயும் போக தேவையே கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் கவர்மெண்ட் வெப்சைட்டில் நீங்கள் உங்களுக்கு தேவையான அரசாணையை தேடி எடுத்துக்கிடலாம். நீங்கள் அது மட்டும் இல்லை, முதலமைச்சருக்கு இதிலே போய்ட்டு நீங்கள் மனு அனுப்பிக்கலாம். அது மட்டும் இல்லை, கலெக்டருக்கு அனுப்பிக்கலாம். ஸோ எல்லா தகவலுக்குமே இந்த இணையதளத்தில் ஃபுல்லாகவே இருக்குது. நீங்கள் தொடர்பு கொள்ள பாருங்கள், தொடர்பு கொள்ளன்னு இந்த மேலே இருக்கு இல்லையா, இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆளுநர், முதலமைச்சர், தலைமை நீதிபதி, அமைச்சரவை எல்லாமே டோட்டல் மக்களவை உறுப்பினர், மக்களவை உறுப்பினர், மாநிலங்களவை உறுப்பினர் எத்தனை பேர், சட்டமன்ற உறுப்பினர் எத்தனை பேர், எல்லாத்தையுமே இதில் பார்த்துக்கலாம். பார்த்து உதாரணத்துக்கு சட்டமன்ற உறுப்பினர் நம்ம கிளிக் பண்ணோம்னா எந்தெந்த சட்டமன்றத்தில் எந்தெந்த உறுப்பினர்கள் இருக்கிறாங்கிற டோட்டல் பயோடேட்டா இதில் வந்துடும். ஸோ அவங்களோட ஃபோன் நம்பரு, அவங்களோட பயோடேட்டா எல்லாமே இதில் வந்துடும், டோட்டலாக வந்துடும். எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு அரசோட வெப்சைட்டு. இதில் வந்து நீங்கள் எல்லா விஷயங்களையும் நீங்கள் போய் தெரிஞ்சுக்கலாம். அற்புதமான தகவல் தான் நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் தெரியல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தமிழ் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பற்றின உள் டீட்டெயில் எல்லாத்தையும் வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடித்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது போன்ற தகவல் அடிக்கடி நம்ம சேனலில் வரும். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அனைவருக்கும் தெரியும்படி பகிருங்கள். நன்றி உறவுகளே.